சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நிலையான வளர்ச்சி ஆகியவற்றில் மூங்கிலின் பங்கு என்னன்னு சொல்லி பார்க்கலாமா வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மூங்கில் புல் வகையை சேர்ந்த ஒரு மரமாக புல் வகையிலேயே மிகவும் பெரிதாக வளரக்கூடியது தான் மூங்கிலாக இருக்கிறது. இவற்றில் வந்து ஏறத்தாழ வந்து 1000 சிற்றினங்கள் வந்து இருக்கிறதா. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 1500க்கும் மேற்பட்ட இன வகைகள் மூங்கில்கள் வளர்க்கப்படுகிறது. மூங்கில் மரம் 40 மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது. இதன் அதிக அளவு பருமன் 1 சென்டிமீட்டர்ல இருந்து 30 சென்டிமீட்டர் வரை வந்து இருக்குமாம். மூங்கில் மிகவும் வேகமாக வளரக்கூடிய ஒரு மரம்னே சொல்லலாம். ஒரே நாளில் வந்து 250 சென்டிமீட்டர் 98 அங்குலம் கூட தக்க சூழ்நிலையில் வளருவதாக வந்து தாவரவியலாளர்கள் கண்டறிந்துள்ளனர். ஒரு மூங்கில் மரத்தின் வயது 60 ஆண்டுகள். ஆனால் அது வந்து 60 அடி உயரம் வரை வளரும் காலமே வந்து 59 நாட்கள் தான். கடல் மட்டத்திற்கு வந்து மேலே வந்து 4000 மீட்டர் உயரம் உள்ள பிரதேசங்களில் தான் மூங்கில் நன்றாக வளரும். எனவே மலைச்சரிவுகளும் மிக வறண்ட பகுதிகளிலையும் மூங்கில் வளர்வதற்கு ஏற்ற இடங்களாக வந்து இருக்கிறது. அதாவது சீனா, இந்தியா, தாய்லாந்து, பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா, நேபாளம், பங்களாதேஷ், அதாவது கென்யா ஆகிய நாடுகளில் மூங்கில் உற்பத்தியில் வந்து முன்னணி நாடுகளாக இருக்கிறதா. இந்தியாவில் வந்து 156 வகை மூங்கில் இனங்கள் வந்து பயிரிடப்படுகிறதா. மூங்கில் பார்த்தீங்கன்னா மற்ற தாவரங்களை விட அதிக கார்பன் டை ஆக்சைட்டை வந்து உறிஞ்சி அதிக ஆக்சிஜனை வந்து வெளியிடுகிறதா. இது பசுமை இல்ல வாயுக்களை வந்து குறைப்பதற்கான முயற்சிகளை ஆதரிக்கிறது. மூங்கில் அறுவடைக்கு பிறகு மீண்டும் நடவு செய்யாமல் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வளரும் காடழிப்பு அபாயத்தை வந்து குறைத்தது, சீரழிந்த நிலத்தை வந்து மீட்டெடுக்க மூங்கில் வளர்ப்பு வந்து உதவுகிறதுன்னே சொல்லலாம். மற்றது வந்து பொதுவாக மூங்கில் குடிசை வீடுகள் கட்டுவதில் மரமாகவும் கட்டடம் கட்டும் தொழிலையும் கைவினை பொருட்கள் செய்யவும் சிறு தொழில் மற்றது குடிசை தொழில்கள் உள்ளிட்ட ஏராளமான தொழில்கள்லையும் இது வந்து மிக முக்கிய பொருளாகவும் பயன்படுத்தப்படுகிறது. கிட்டத்தட்ட 1500 பயன்களுக்கு மேல் வந்து தரக்கூடிய மூங்கில் மரத்தில் இருந்து இன்றும் கூட பல பயன்களை வந்து பெற முடியும் என்று தான் வந்து வேளாண் ஆய்வுகள் வந்து கூறுகிறது. இந்தியாவில் வளர்க்கப்படக்கூடிய மூங்கிலில் வந்து 40% வந்து மரக்கூழ் செய்யவும் காகித தொழிற்சாலைகளில் வந்து பயன்படுத்தப்படுகிறதா. மற்றவை ஒன்று வந்து சேர்க்கப்படாத பகுதிகளில் பயன்படுத்தப்படுகிறதா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இளம் மூங்கில் குருத்துக்கள் வந்து இலைகள் ஆகியவை வந்து பாண்டா மற்றது சிவப்பு பாண்டா மூங்கில் லெமூர் விலங்குகளின் வந்து முதன்மையான உணவாக இருக்கிறதா. எலிகளும் இவற்றின் பழங்களை வந்து உண்பதாக வந்து கண்டறியப்பட்டுள்ளது. இன்றைய கிறிஸ்டியில் மூங்கிலின் வந்து பயன்களை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து ரொம்ப பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.